வணக்கம். ஒரு அன்பர் வீட்டில் பழைய வீடு இருக்குது. பிளாட்டில் காலிமணியில் பழைய வீடு இருக்குது, புது வீடும் கட்டியிருக்கா. யார்கிட்டேருந்தோ வாங்கியிருக்காளாம். அவர் வாங்கினவ வந்து யாரோ பிராமணா கிட்டேருந்து வாங்கியிருக்காளாம். பிராமணா கிட்டேருந்து மென வாங்கக்கூடாதுன்ட்டு. அப்படிலாம் கிடையாது. தாராளமாக ஒருத்தர் பிராமணா கிட்டேருந்து இவ வாங்கிக்கலாம், அவள் வாங்கிக்கலாம், இப்படிலாம் பிராமணா இப்படிலாம் பார்க்க வேண்டியதெல்லாம் கிடையாது. இவாகிட்ட வாங்கக்கூடாது, அவாகிட்ட வாங்கக்கூடாதுலாம். யார் விற்கிறாளோ உங்களுக்கு மன பிடிச்சிருந்தா தாராளமாக வாங்கிக்கலாம். அது ஒரு பாயிண்ட். அடுத்தது, அதில் பழைய வீடு இருக்குது, அந்த மனையில் புது வீடு கட்டியிருக்கா. காம்பவுண்ட் இல்லாத இருந்திருக்கு. தெற்கு பக்கம் தெற்கு பக்கம் வீடு கட்டியிருக்கா. ரெண்டு வீடு, பழைய வீடு ஒன்று, புதுசு ஒன்று, வடக்கு பார்த்து. இதுக்கு இடையில ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு பத்தடி கேப் இருக்குது, பழைய வீட்டுக்கும் புது வீட்டுக்கும். காம்பவுண்டு போடும்போது என்ன பண்ணியிருக்கா, இந்த ரெண்டு வீட்டுக்கு இடையில சுவர் கட்டிகிட்ருக்கா ஒரு பாதுகாப்புக்காக. இப்போ அது யாரோ தப்புன்னுட்டாலாம், அவளுக்கு ஏதோ சில பிரச்சனை போல் இருக்கு, இதுதான் தப்பு அப்படின்ட்டாலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, வழி முன்னெல்லாம் தலைக்கல்லுன்னுவா, அதாவது கல் ஒன்றுக்கு ஒன்று இப்படி இணைச்சி கட்டுறது. இங்கே எங்கள் ஏரியாவில் மெட்ராஸில் பக்கம்லாம் தலைக்கல்லுன்னு சொல்கிறது உண்டு. இப்படி ஒன்றுக்கு ஒன்று கல் இப்படி வச்சு பண்ணுறது, அப்புறம் கம்பியில் ஜாயின் பண்ணுறது. அப்படி பண்ணாதான் தப்பு, பில்டிங் ஒன்றுக்கு ஒன்று இழுக்கும். வாஸ்துல மெயினாக அதுதான். அப்படி பண்ணாதைக்கு நல்லா பூசு வேலை பண்ண செவுத்துல நீங்கள் செவுரு வச்சு கட்டினீங்கன்னா இன்றைக்கி ஒட்டின மாதிரி தெரியும், நாளைக்கு நீட்டாக கோடு விட்டுரும், அது வெடிப்பு வந்துடும். இல்லை எதனா அட்டை வச்சு நீங்கள் செவுரு கட்டி விட்ருங்க. ஒன்றுக்கு ஒன்று ஜாயின் பண்ணக்கூடாது, அதுதான் அங்கே தாற்பயம். எப்படி ஜாயின் பண்ணக்கூடாது? கம்பியில் ஜாயின் பண்ணுறது, கல் ஒன்றுக்கு ஒன்று இப்படி வச்சு பண்ணுறது, அதுதான் தப்பு. நல்லா பூசு வேலை பண்ண செவுத்துல நீங்கள் சும்மா கல் இப்படி வச்சா அது நிற்காது, அது வெடிப்பு வந்துடும். அப்படி நீங்கள் ஒரு பாதுகாப்பு மாதிரி பண்ணிக்கோங்க. தலைக்கல் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த பில்டிங் அந்த மாதிரி இதுமாதிரி சேர்த்து பண்ணுறது வேண்டாம். அந்த வீடியோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தா எப்படின்னு. சரி, இப்போ இருக்கிறத உடைக்க வேண்டாம், ஏற்கனவே கட்டிகிட்ருக்கோம், அதை நான் என்ன பண்ணுறது? உடச்சிட்டு திருப்பியும் செவுரு கட்டுறதெல்லாம் வேண்டாம். மிஷின் வச்சு நீட்டாக கட் பண்ணி விட்ருங்க. ஏற்கனவே கட்டிகிட்ருக்கோம், இப்படி ஜாயின் பண்ணி அவள் என்ன பண்ணுறது? சின்ன கேப் வச்சு அரை அங்குலம் கேப் வச்சுட்டு நீட்டாக பாதம் வரைக்கும் கீழே தரை வரைக்கும் கட் பண்ணி விட்ருங்க. இந்த பீம் கூட ஜாயிண்ட் ஆகக்கூடாது கீழே, அந்த மாதிரி பண்ணுங்க. ரெண்டு பக்கமும் இது ரெண்டு பில்டிங்கும் ஜாயின் பண்ணிருக்கலாம், இந்த ரெண்டுத்துக்கு இடையில கட் பண்ணி விட்ருங்க. அந்த பிளேடு கட் பண்ணுற பிளேடு எவ்வளோ போகுமோ அந்த கேப் பண்ணால் போதும்.
ஒரு அங்குலம் ரெண்டு அங்குலம் கேப் வைக்காதீங்க, பூச்சி போட்டு வந்துடும். சின்னதாக வச்சு கேப் ஒன்று விட்டுரும், அது போதும். ஒன்றா நீங்கள் அதுக்குள்ளே தெர்மோகால் சொருக்கிட்டு வெளியிலேருந்து நீங்கள் பூசு வேலை மாதிரி பண்ணிவிடுங்க. பில்டிங் ஒன்றுக்கு ஒன்று இழுக்கக்கூடாது, அதுதான் அங்கே மெயின். இழுக்காத அளவுக்கு பார்த்து உங்கள் டெக்னிக்கல் பீப்புளை கன்சல்ட் பண்ணி பண்ணுங்கள், எல்லாம் நல்லாவே இருக்கும். வணக்கம்.